வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர் கடும் பெரும் சரிவில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 180 ரூபாயாக காணப்பட்டது. கடைசியாக ஒரு கிராமுக்கு 5 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 5000 அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுறது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டே நாட்களில் வெள்ளியோட விலையானது மிகப்பெரிய வீழ்ச்சியாக 8000 வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் 175, 10 கிராம் 1750, ஒரு கிலோ 1,75,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. நம்ம அடுத்து 24 தங்கத்தோட விலை ஒரே நாளில் கிராமுக்கு கடைசியாக 207 ரூபாயும், சவரனுக்கு 1656 ரூபாய் மட்டும் இல்லாமல் கடந்த 2 நாட்களில் 3056 ரூபாய் விலை சரிவோட ஒரு கிராம் 12,600, சவரன் விலை 1,00,800, 10 கிராமோட விலை 1,26,000 ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவுல காணப்படுது. இந்த சரிவு மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்திலும் தொடர வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழல்ல அடுத்து 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் கடும் சரிவுல தான் காணப்படுது. கடைசியாக ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 190 ரூபாயும், சவரனுக்கு 1500 சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த 2 நாட்களில் 2800 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியோட ஒரு கிராம் 11,550, சவரன் 92,400 காணப்படுற விலையில 10 கிராமோட விலை 1,15,500 ரூபாயாக காணப்படுது. 8 கிராம் மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை 93,000 88,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஒரு புறம் இதற்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில தங்கத்தோட விலைன்னு சொல்லலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா $110 மேலே சரிஞ்சு காணப்படுது. இதோட முழு தாக்கம் பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் தெரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக அதிகமாக இருக்குன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில சரிவுகளை எதிர்பார்க்கலாம்.